அன்பின் உள்ளங்களே, குடும்பங்கள்னா அதற்குள்ள பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா பிரச்சனைகளோடு இருக்கிற குடும்பங்கள்ல எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு ஒற்றுமையோடு இருக்கிறாங்க? எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பிளவுபட்டு போய் இருக்கிறாங்க? பிரச்சனைகள் என்பது குடும்பத்துல சகஜம். ஆனாலும் அந்த பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு ஒற்றுமையோடு வாழக்கூடிய குடும்பங்கள், அந்த ஒற்றுமையின் குடும்பங்களுக்கு என்னங்க காரணம்? அவர்களது ஒற்றுமைக்கு என்னங்க காரணம்? வேறு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு மத வாசகத்துல பவுல் அப்போஸ்தலன் எபேசியர்கிட்ட பேசுறப்போ சொல்றாரு, உங்க குடும்பங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நிறைந்து இருந்தால் அந்த குடும்பம் என்னதான் பிரச்சனைகளை சந்தித்தாலும் அது பிளவுபட்டு போகாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் ஒற்றுமையின் ஆவியானவர். அந்த ஒற்றுமையின் ஆவியானவர் உங்க குடும்பங்களுக்குள்ள இருந்தால் நீங்க எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தாலும் பிளவுபட்டு போகவே மாட்டீர்கள், ஒற்றுமையோடு இருப்பீர்கள். இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள், எத்தனை குடும்பங்கள் ஒற்றுமையோடு இருக்கிறோம்? எத்தனை குடும்பங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக எல்லாம் பிளவுபட்டு கிடக்கின்றோம். அன்பின் உள்ளங்களே, ஒரு வேளையில இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற வேளையிலேயே உங்க மனசு சொல்லுதா, நாங்க அந்த ஒரு சின்ன காரியத்திற்காக எங்க குடும்பத்துல பிளவுபட்டு கிடக்கிறோம், அந்த ஒரு சின்ன காரியத்திற்காக நாங்க உறவுகள் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டு இருக்கிறோம் அப்படி என்கின்ற நினைப்பு வருமாக இருந்தால் உடனடியாகவே உங்க மனசுல சொல்லிக்கோங்க, இந்த பிளவுக்கு காரணம் நான் கிடையாது, இந்த பிளவுக்கு காரணம் என்னுடைய உறவினர்கள் கிடையாது, இந்த பிளவுக்கு காரணம் எனக்குள்ளாக இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவரை செயல்பட விடாம அசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாகவும் எங்க குடும்பங்களுக்குள்ளாகவும் புகுந்து அவற்றை பிளவுபடுத்தியதுதான் காரணம் அப்படின்னு அதை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால் இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. நான் முன்வர போகிறேன், மொத அடியை நான் எடுத்து வைக்க போறேன் குடும்பத்தோடு ஒற்றுமையாக வாழ்வதற்கு அப்படின்னு சொல்லி நீங்க மொத அடி எடுத்து வைத்து பாருங்கள். பிளவுபட்ட உங்கள் குடும்பம் ஒற்றுமையோடு வாழ ஆரம்பிக்கும். ஒற்றுமையின் குடும்பம் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் பெற்ற குடும்பம். உங்க குடும்பம் அபிஷேகத்தின் குடும்பமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் பிரியப்படுகிறேன். நான் மாத்திரம் பிரியப்படலைங்க, உங்களை படைச்ச கடவுளும் பிரியப்படுறாரு. அவர் பிரியப்படுவதன்படி உங்களது குடும்பங்கள் ஒற்றுமையின் குடும்பங்களாக, பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்ற குடும்பங்களாக வாழணுங்க. அப்படி வாழுகின்ற பொழுதுதான் உங்க வாழ்க்கை இன்னைக்கு இருக்கிற இந்த நிலையிலும் பார்க்க நிறைந்த ஆசீர்வாதத்தோடும் நிறைந்த மகிழ்வோடும் நிறைந்த நன்மைத்தனத்தோடும் வாழ்ந்து குடும்பங்கள் மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.